நாம் பயன்படுத்தக்கூடிய, பேசக்கூடிய, எழுதக்கூடிய, மற்றவர்கள் விளங்கக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய எல்லா சொற்களுமே எங்கிருந்து வந்தது என்று ஆராய்ந்தால் அதற்கு ஆதி மூலமாக இருப்பது தொல்காப்பியம். இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு இலக்கண நூல்தான் தொல்காப்பியம். அதை செய்தவர் தொல்காப்பியர். காப்பியம் தொல், தொல் என்றாலே பழமையான, காப்பியங்களில் ஒன்று காப்பியர். அப்படி ஒரு காரண பெயர்தான் தொல்காப்பியர். இயற்பெயராகவும் இருக்கலாம். அந்த வகையில் ஒன்றை பற்றி நான் சொல்லப்போகிறேன். அது எதுவென்றால் புளியங்காய், புளியம்பழம் இரண்டு இருக்கிறது. காய் இருக்கிறது, பழம் இருக்கிறது. அந்த புளியங்காய் எங்கிருந்து வந்தது, புளியம்பழம் எங்கிருந்து வந்தது என்றால், முதலில் புளி. புளி என்றாலே புளிப்புத்தன்மை உள்ளது. எந்த ஒரு பொருள் அது ஆரம்ப காலத்தில் இருந்தது, ஒரு புளிப்புத்தன்மை உடைய பொருள், அது புளி. அது எங்கிருந்து கிடைத்தது? மரத்திலிருந்து. அதனால் அந்த மரத்தின் பெயர் புளிய மரம் என்று வந்தது. அது காயாக இருக்கும் பொழுது புளியங்காயாக மாறியது. பழுத்த பொழுது புளியம்பழமாக பெயர் பெற்றது. எனவே ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு வேர்ச்சொல் உள்ளது. வேர், ஒரு மரம் என்றாலே அதற்கு வேர் உண்டு. அதுபோல தமிழிலே ஒவ்வொரு சொல்லுக்குமே வேர்ச்சொல் உள்ளது. ஆதலினால் இந்த புளி, புளியங்காய், புளியம்பழம் என்பதெல்லாம் இந்த வேர்ச்சொல் புளிய மரத்திலிருந்து தான் வந்தது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல தேங்காய், தேங்காய் தே காய், அது காய் தான். அது உள்ளே இருக்கக்கூடிய நீரானது நன்னீர். பூமியிலே இருந்து வரக்கூடிய நீரானது இளநீர் என்கிறோம், நன்னீர் என்கிறோம். அதுவே முற்றிய தேங்காயிலிருந்து இருக்கக்கூடிய நீர் அந்த இளநீராக இருக்காது, இனிப்பு அதிகமாக இருக்கும். அல்லது அது சுரண்டி சுண்டி போனால் அது தேங்காயாக மாறிவிடும்.
கொப்பரை தேங்காயாக மாறிவிடும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் வேர்ச்சொல் மூலம். இன்னும் ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு பெயரையும் வைத்து நாம் இந்த வேர்ச்சொல்லை வைத்து ஒவ்வொரு பொருளையும் நாம் சொல்லிவிடலாம். அந்த வகையில் புடலங்காய், புல், புல்லிலிருந்து வந்ததுதான் புடலங்காய். நீண்டு இருப்பதால் அது ஒரு காய். புல் போல நீண்டு இருப்பதால் அது புடலங்காய். இது என்னுடைய கருத்து. அது ஒற்றுப்படலாம், வேறுபடலாம். எனவே நண்பர்களே, ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு வேர்ச்சொல் உள்ளது. அந்த வேர்ச்சொல்லில் இருந்து தான் இன்று நாம் புழக்கத்தில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து சொற்களும் அனைத்துமே. அதை ஆராய்ந்தால் நமக்கு தெரியும். அதற்கு மூலம் தொல்காப்பியம் என்று தெரிந்து கொள்ளுங்கள்.